ஆடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நொண்டி கருப்பர் கோவில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? கொட்டாம்பட்டி அருண் பிரதர்ஸ் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்புமிக்க ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா வந்த வீரமா?
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்,
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தட்டுங்கள், இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? மதுரை மாவட்டம்
கொடுக்கம்பட்டி அம்மா நொண்டி கருப்பர் கோவில் காளை.
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடி வெற்றி வாய்ப்பை நழுவவிட்ட கொட்டாம்பட்டி அருண் பிரதர்ஸ் நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.